அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. இப்போ நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா ரவா லட்டு. ரவா லட்டு எப்படி செய்யணும்னு பார்க்கலாம் பாருங்கள். ரவா லட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது, ஜம்முன்னு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். நினைக்கிறேன். பிடிச்சா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறந்துடாம கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானே அமுக்குங்க, ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பாருங்கள் ரவா லட்டு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு, ஜம்முன்னு. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த லட்டு செய்கிறதுக்காக மிக்ஸி ஜாரில் இந்த ஜீனியை சேர்த்துக்கிறோம். இப்போ இந்த டம்ளரில் தான் 2 டம்ளர் ரவா எடுத்திருக்கேன். இதுக்கு 1.25 டம்ளர் இனிப்பு சேர்த்துக்கலாம் ஜீனி. ஏன்னா கூட சாப்பிட்றதுக்கு 1.5 டம்ளர் வரையும் சேர்த்துக்கலாம். நான் 1.25 டம்ளர் சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு 1/4 டம்ளர் சேர்த்துக்கலாம். இப்போ 1.25 டம்ளர் சேர்த்தாச்சு. இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இதில் முந்திரி, பாதாம், திராட்சை 3 எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வறுத்துக்கிறலாம். இப்போ அடுப்பு ஒரு சட்டி வச்சுருக்கேன். அந்த சட்டியில் இப்போ நெய் சேர்த்துக்கலாம். ரொம்ப நெய் தேவையில்லை, ஒரு ஸ்பூன் இருந்தால் போதும். இப்போ சேர்த்தாச்சு, காயட்டும். இப்போ நெய் காஞ்சிக்கிட்டு இருக்கு. இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த பாதாமையும் அந்த முந்திரி, திராட்சை எல்லாத்தையும் வறுத்து எடுத்துக்கிடுவோம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ எல்லாத்தையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது உங்களுக்கு தேவையான அரிசி எல்லாம் சேர்த்துக்கலாம், எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம். நிறையா சேர்க்க சேர்க்க டேஸ்ட் கூடும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா பொரித்து எடுத்துக்கிறோம். இது எல்லாத்தையும் நல்லா பொரி போட்டோன்னு எடுத்துக்கிடலாம். திராட்சை நல்லா பலூன் மாதிரி எழுந்திரிச்சிருச்சு. இப்போ இதை எடுத்துக்கிடலாம். இப்போ எல்லாத்தையுமே எடுத்தாச்சு.
இப்போ இதில் அந்த எடுத்து வச்சுருக்க 2 டம்ளர் ரவையும் இந்த சட்டிலேயே சேர்த்துக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் இதிலே சேர்த்து எல்லாத்தையும் நல்லா ரவையை நல்லா வறுத்து எடுத்துக்கிடலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு அடுப்பை ரவையை வறுத்துக்கிடலாம். இந்த ரவா லட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ ரவை நல்லா வறுத்துக்கலாம். ரவை நல்லா வறுபடணும், அப்போ தான் வச்சு சாப்பிட முடியும். இல்லைன்னா உடனே காலி பண்ணுற மாதிரி இருக்கும், டேஸ்ட்டும் கம்மியாக தான் இருக்கும். இந்த ரவையை இப்போ நல்லா வறுத்துக்கிறோம். இப்போ இந்த ரவை நல்லா வறுபடுது. ரொம்ப சுலபமாக செய்யக்கூடிய ஒரு பொருள் தான் அது. லட்டு டக்குன்னு செஞ்சிடலாம். ரவா லட்டு தேங்காய் சேர்த்தும் செய்யலாம், சும்மாவும் செய்யலாம். இப்போ நான் சும்மா தான் செஞ்சேன். இப்போ பாருங்கள், ரவையை நல்லா வறுத்துக்கிட்டு இருக்கேன். நல்லா வறுபட்டுக்கிட்டு இருக்கு. இன்னும் நல்லா வறுக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ நல்லா வறுத்துக்கிட்டு இருக்கேன். லோ ஃப்ளேம்லேருந்து கொஞ்சம் கூட வச்சுருக்கேன். இப்போ அதில் வறுத்துக்கிட்டு இருக்கேன் ரவையை. நல்லா வறுபடணும், இன்னும் நல்லா வறுபடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வறுத்துக்கிட்டுருக்கேன். லோ ஃப்ளேமில் வச்சு தான் வறுத்துக்கிட்டுருக்கேன். இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ இதில் வறுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சையெல்லாம் சேர்த்துக்குவோம். அதையும் சேர்த்து நல்லா கிண்டிக்கலாம். இப்போ இதில் பொடிச்சு வச்சுருக்க சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்குவோம். இப்போ நல்லா சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்குவோம் அந்த சூட்டோடையே. இப்போ நல்லா சேர்த்து நல்லா கிண்டி விட்டுருக்கு பாருங்கள்.
எல்லாத்தையும் சேர்த்து ஈவனாக கிண்டி விட்டுக்குவோம். இப்போ கிண்டியாச்சு எல்லாத்தையும். இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்குவோம். இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றியாச்சு. இப்போ பாருங்கள், இப்போ இதில் பால் சேர்த்துக்கலாம். சூடாக இருக்குது, அதனால் பால் சேர்த்து கரண்டிலே கிண்டி விட்டுக்கலாம். இப்போ உருண்டைகள் பிடிச்சிக்கலாம், லட்டாக பிடிச்சிக்கலாம். பால் ஊற்றுறதுனால கெட்டு போகாது. ஆனால் பால் ஊற்றி செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். பால் ஊற்றினாலுமே இது 15 நாள் 20 நாள் வரையும் வச்சு சாப்பிடலாம். சூடாக தான் இருக்குது, ஆனால் சூடோடையே பிடிச்சிக்கலாம். பாருங்கள், இந்த பாருங்கள், லட்டு பிடிச்சாச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். அது சூடாக தான் இருக்குது, ஆனால் சூடோடையே பிடிச்சா தான் லட்டு பிடிக்க வரும். பாருங்கள், இப்போ இந்த லட்டை பாருங்கள் எப்படி இருக்குன்னு, ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ இதையும் ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் அதே மாதிரி பிடிச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ எல்லாத்தையுமே உருண்டைகளாக பிடிச்சாச்சு. இப்போ ரவா லட்டு ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறதுக்கே பாருங்கள் நல்லாயிருக்கு, ரொம்ப சூப்பராக இருக்குது. பாருங்கள், ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ஜம்முன்னு. நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள் மறந்துடாமல். பாருங்கள் எப்படி இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். வாங்க எப்படின்னு பார்ப்போம். இதே மாதிரி செய்து பாருங்கள். பெல் ஐக்கானை அமுக்குங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.